தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
எப்பா தேசியம், நீ இந்த பெரியாரை பற்றி அங்கங்கே ஏடா கூடமாக பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டு. ஏன்னா நம்ம சீமானண்ணன் பேசினார்ல இன்னைக்கு அவரோட நிலைமையை பற்றியா, இன்னைக்கு அவர் வீட்டு முன்னாடி போய் தாப்பத்திக்கா உள்ளிட்ட திராவிட இயக்கங்கள் அவருக்கு வந்து RSS car மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு, அதாவது இந்த காவி கலர் டவுசரை போட்டு விட்டு வெள்ளை கலர் சட்டையை போட்டு அவரை செருப்பாலேயே அடிக்கிறாங்க. இந்த அளவுக்கு பயங்கரமாக பெரியாரை தொட்டா என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு நீ தெரிஞ்சிருப்ப. அதனால நீ கொஞ்சம் அமைதியாயிரு.
அவ்வளோதான். சீமானோட கெரியரே க்ளோஸ் பண்ணிட்டீங்களே இப்படி.
அப்போ அதெல்லாம் கிடையாது. ஆனால் சீமான் வந்து இனிமேல் பயப்படுவார், பேச மாட்டார்.
அப்புறம் பேச மாட்டாரு. எப்பா அது நடந்ததுக்கு அப்புறமா அவர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ம்.
ஏதோ பெருசா பூச்சாண்டி காட்டாதீங்க, நீங்க என்ன பண்ணாலும் பேச வேண்டியவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. இந்த பூச்சாண்டிலாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ. அதை விடு, நீ பாடு அப்படியே மடை மாத்தாத.
ஆ. மடை மாத்தலை, நீ வந்த உடனே ஏதாவது எங்களுக்கு எதிரான கருத்துக்களை எடுத்துருவியோன்னு தான் மாற்றி விட்டேன். நீ வேணா மெயினுக்கு போறியே.
எதிரான கருத்து இல்லப்பா, உண்மையான கருத்து.
ஆ, உண்மையான கருத்தா? சரி சொல்லு கேட்போம்.
உங்க தம்பி ஹாஸ்பிட்டல் சீரியஸா இருக்காராமே.
ஆ, எங்க தம்பியா?
ஆமா, ஞானசேகரன்பா.
ஏ அண்ணன் பாச்சி, அதில் அவர் ஒரு குற்றவாளிப்பா, நீ வேற ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஏப்பா உங்க தம்பி இருந்தா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துறாரு சபாநாயகரு.
ஆ, அது அவர் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக தம்பி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாரு. உடனே என்ன உடன் பிறந்த தம்பின்னு நான் சொல்ல முடியும்? இப்போ ஏன்னா அவர் தம்பின்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு.
ஏன்னா சின்ன வயசு.
ஏன்னா சீமான் கட்சிக்கு ஆதரவாக இருப்பார். சீமான் தானே தன்னுடைய தம்பிகளை தம்பி தம்பின்னு கூப்பிடுவாரு. அதனால கூட சொல்லியிருக்கலாம், மறைமுகமாக அவர் உணர்த்தி இருக்கலாம்.
பாசமா தமிழ் சமூகத்துல தம்பி என்று அழைப்பதையே ஒரு கட்சிக்கே தாரவாத்துட்டீங்களேடா அப்படின்ட்டு உங்களை பார்த்து கேட்க மாட்டாங்களா?
ஆமா
பயப்படாத விட பொம்பளைக்கு என்ன அதிகமா பயப்படுவான்னு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. இப்பதான் நமக்கு IPS அதிகாரி 3 பெண் IPS அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு. நீதிமன்ற பார்வையில 3 IPS அதிகாரி.
சரி, Appavu அவர்கள் பேசுனதுல என்ன தப்பு இருக்குன்னு நீ சொல்லு.
என்ன தப்பு இருக்கு? அதானே தப்பே இல்லைல்ல, தம்பின்னு சொல்ல தப்பே கிடையாது.
ஆ, தப்பு இல்லை. ஒரு குற்றவாளியே அவர் வந்து குற்றவாளின்னு சொல்லாம தம்பின்னு தெரியாம சொல்லிட்டாரு.
தெரியாம சொல்லிட்டு தப்பா தெரியாம சொல்லிட்டாரா?
ம், ஆமா, அவர் தெரியாம சொல்லிட்டாரு.
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
ஆனா தம்பின்னு சொன்னது தப்பு தான்.
அதை விடு, இப்போ ஐசியூல இருக்காராம், சீரியஸா இருக்காராம், பொழைச்சிருவாரா?
ம்,
உங்க கையில தான் இருக்குங்கிறாரு.
எனக்கு எங்க கையில என்னப்பா இருக்கு, மருத்துவர்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா அவர் உடம்பு சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதனால எல்லாமே மருத்துவர்கள் கையில தான் இருக்கு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, பல உண்மைகள் அவர் வாயை திறந்தா வெளில வரும். யார் அந்த சார் அப்படிங்கிறது வெளில வரும். அந்த சார் ஒருவேளை அவரா இருக்குமோ, உங்களுக்கு நெருக்கமான இவரா இருக்குமோ அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால அவரை ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஐயோ, இப்படியெல்லாம் பேசி எதுவும் பிரச்சனையில மாட்டி விட்டுறாத. விசாரணை வந்து கரெக்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த விசாரணை வந்து கரெக்டான முறையில் போகிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஏடா கூடமாக செஞ்சு விடலாமா அப்படின்லாம் பார்க்குறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் விரைவில் உடல் நலத்துடன் திரும்புவார்.
நாங்க பார்க்கலப்பா.
ம்.
திரும்புவாரா?
ஆமாம்.
அவர் யார் அந்த சாருன்னு சொல்லுவாரா?
அது வந்து யார் அந்த சாருனுங்கிறது இருக்கா இல்லையான்னு தெரில. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம்.
சொல்லுவாரு எதிர்பார்க்குறீங்க. சரி, இன்னொன்னு, இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai இருக்கார்ல, அவர் காங்கிரஸ் தலைவரா திமுக தலைவரா தெரியல, ரொம்ப நாளா திமுக தலைவராக செயல்பட்டு இருக்காரு.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ஆமாம். ஆ.
கச்சத்தீவை தாரவாத்தது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவா, அதாவது ராஜதந்திரமான முடிவா.
ராஜதந்திரம். ம்.
எப்படி
ஆமாப்பா, எல்லாமே ராஜதந்திரம் தானே. அன்னைக்கு வந்து உனக்கு தெரியாது, அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல்ல கச்சத்தீவை தார வாக்கலைன்னா எந்தெந்த பிரச்சனைகள் வந்திருக்கும், இந்திய தேசமே இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லை.
எப்பா
அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் தார வாக்கப்பட்டது.
அந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சு மாடி, உருட்டுல உருட்டுல.
இல்லைப்பா, உனக்கு தெரியாது, நீ சின்ன பையன், 22 வயசு தான் ஆகுது. அதனால அந்த காலத்துல என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது. நான் உன்னை விட 6 வயசு மூத்தவன், என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
அப்பப்ப பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க 22 வயசுன்ட்டு.
ஆமா, சரி சொல்லு, நீ சொல்லு, என்ன சொல்லியிருக்காரு அவரு?
ஒன்றும் இல்லப்பா, என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு சின்ன ஒரு சென்னை மாதிரி ஒரு நகரத்தை கொடுத்துட்டு பல மாநிலங்களை கைப்பற்றுறாங்களா இந்திரா காந்தி அவர்கள்.
ஆ. ஆ. அதைத்தான் நானும் சொல்றேன். ஒரு சின்ன நகரத்தை கொடுத்து பல மாநிலங்களை காப்பாற்றியிருக்காங்க.
ராஜதந்திரம் ராஜதந்திரங்கிறாங்களே, ராஜதந்திரத்தினால எத்தனை நூற்றுக்கணக்கான மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இன்றும் எண்ணற்ற மீனவர்கள் இலங்கை சிறையில கஷ்டப்பட்டு இருக்காங்களே, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்தியாவுடைய கடற்பகுதி எல்லை என்பது சுருங்கியதான காரணம். அது காரணம் கச்சத்தீவு தாரவாத்தது.
அது உண்மைதான். அதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களை நம்ம காப்பாத்திருக்கோமே.
அதானா
ஒரு சில மீனவர்கள் வந்து அவங்க வந்து என்ன சொல்றது, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கலாம். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களை காப்பாத்துனது இந்திரா காந்தி அவர்களுடைய ஒரு ராஜதந்திரம் தான்.
நீ சரியா ஸ்கிரிப்டை படிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ.
நியாயமா இந்த இடத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும், அது இந்திரா காந்தி தூக்கி கொடுத்துறாங்க, எங்க தலைவருக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லணும்.
ஆ. ஆமா, அது உண்மைதான். ஏன்னா இந்திரா காந்தி இப்ப கூட்டணியில இருக்கிறனால இப்படி சொல்றோம்.
சொல்லு.
ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்க தலைவருக்கு உண்மையிலே தெரியாதுப்பா. ஏன் அப்படின்னா அவர் தமிழ்நாட்டை மட்டும்தான் வந்து மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறத வந்து ஒரு டார்கெட்டா வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருந்தார் அந்த காலகட்டத்தில். அதனால இந்திரா காந்தி வந்து இப்படி பண்ணது அவருக்கு தெரியாது.
சரி, ஒரு 2-3 வரலாறு மட்டும் சொல்றேன்.
ம்.
1960கள்லேயே நேரு அவர்கள் லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர்ல கச்சத்தீவு இருந்தாலும் சரி போனாலும் சரி எனக்கு கவலை கிடையாதுன்னு எழுதியிருக்காரு.
ஆ. யாரு, நேரு அவர்களா?
நேரு எழுதியிருக்காரு. சரி, நேரு விட்டுரு, அது கூட உங்க கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்றீங்க.
ஆ. ஆ. ஆ.
கருணாநிதி அவர்கள் கிட்ட தெரியப்படுத்தப்பட்டது என்பதை சமீபத்தில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அந்த கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன் சொல்லி அதை டீகிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. கருணாநிதி அவர்களுக்கு தெரியப்படுத்ததுக்கு பிறகுதான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது என்பதை வெளிப்படை இப்ப அறிவிச்சிருக்காங்க. நீ பாத்தியா இல்லையா அதெல்லாம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. கச்சத்தீவு பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு. அது வந்து ஒரு கருப்பு வரலாறு.
ஆமா, முடிஞ்சிருச்சு. இப்ப மீனவர்கள் யாரும் பாதிக்கப்படல, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, அப்படித்தானே?
அத மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு வருத்தங்களை தெரிவிச்சுக்கிடுவோம். இனிமே ஏன் கடந்த காலத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்? இப்ப தமிழ்நாடு வந்து என்ன சொல்றது, பொற்கால ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஆமா, ஏற்கனவே நேற்று வந்து சுவிட்சர்லாந்துல வந்து ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சுல, அதுல வந்து தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து போய் கலந்துக்கிட்டாரு.
பாலாறும் தேனாரும் இருக்கு.
அங்க வந்து மகாராஷ்டிராவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களும் கலந்துக்கிட்டாரு. அங்க வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்னன்னா, அதாவது முதலீடுகளை ஈர்ப்பதுல இரண்டு மாநிலங்களுக்கு இடையே போட்டி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கியமான போட்டி இருக்கிறது இயல்பு தான்.
போட்டி இருக்கும், ஆரோக்கியமான போட்டி.
ஆனா இந்தியாவை விட்டு வெளியே போயிடக்கூடாது, முதலீடுகள் இந்தியாவில தான் இழுக்கணும், வேற நாடுகளுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கே ஒரு அமைச்சர் வந்து அட்வைஸ் பண்றாருன்னா பாரு எந்த அளவுக்கு நல்ல எண்ணம் இருக்கு அப்படின்னு பாத்துக்கோங்க.
எப்பேற்பட்ட நல்ல எண்ணம் கொண்டு இருக்கீங்க நீங்க. சே, இப்போ உங்களை போய் தப்பா சொல்லிட்டேன்ப்பா நாங்க.
ஆமா, அது வந்து பாஜக ஆள்ற மாநிலமா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குள்ள போட்டி இருக்கலாம், ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம், ஆனா வெளியே விட்டுறக்கூடாது. அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
இனிமே இந்த வடக்கு தெற்குன்னு பேச மாட்டீங்கல்ல?
வடக்கு தெற்கு அப்படிங்கிறது இருக்கு, நீங்க பாகுபாடு பாக்குறீங்க, நாங்க அப்படி பார்க்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
நிதர்சனமான உண்மை. சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கு.
நிதர்சனமான உண்மை கருத்து அதுதான்.
அதான் கருத்து.
ம்.
சரி, இப்ப கச்சத்தீவுக்கு என்னதான் முடிவு?
எப்பா கச்சத்தீவை விடுப்பா, வேற எதுவும் பிரச்சனையே இல்லையா?
பிரச்சனை இருக்கு, பெரிய பிரச்சனை, அதோட பெரிய பிரச்சனை நடக்கிறத பேசு நடக்கிறத பேசுங்கிறல்ல.
ஆ ஆ சரி.
திருப்பரங்குன்ற மலை இருக்கு இல்லையா, அந்த மலை வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம் என்று ராமநாதபுரம் எம்பி யார், உங்க கூட்டணி கட்சி தலைவர் யாரு?
ஆமா, கூட்டணி கட்சி தலைவர் கிடையாது, கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி.
கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு தலைவர்ப்பா, எம்பி யார்?
சரி.
navas kani அவர்கள் சொன்னதாக ஒரு சாதாரண பொதுமக்கள் ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு.
ஆ வீடியோ எடுத்திருக்காரு. ஆனா எம்பி அவர்கள் சொன்னாரா? அதுக்கு ஆதாரம் இருக்கா?
அதுக்கு ஆதாரம் தான் அவர் வெளில போட்டிருக்காரு.
சார், மேலே இருக்கிற தர்கா வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கா சார்?
ஆமாங்க, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துக்கு.
அப்படியா?
அவர் மேலதான் இப்போ சுத்தி இருந்த ஊடகவியலாளராக சேர்ந்து போய் புகார் கொடுத்திருக்காங்க.
அப்படியா? ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சு அப்படின்னா அது வந்து தவறு. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருப்பரங்குன்றம் மலையுடைய வயது, அதாவது வயதுன்னு சொல்ல முடியாது, அந்த கோவில் வந்து வரலாறு வந்து 2000 ஆண்டு கால வரலாறு இருக்கு.
எவ்வளவு நீண்ட காலமா இருக்கு,
ஆனா சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது, ஆமாம்பா, சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது வந்து ஒரு 200 வருடத்துக்கு முன்னாடி உருவானது தான்.
2000 வருஷமா
அதனால அதை வந்து வக்ஃபு வாரிய சொத்துன்னு சொல்றதெல்லாம் தப்பு, மிகப்பெரிய தவறு. நம்ம வந்து இந்த விஷயத்துல நான் வந்து முருகர் பக்கம் தான் நிற்கிறேன். ஏன்னா முருகர் தான் இந்த உலகத்தையே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
முருகர் பக்கம் அடிக்கிற.
முருகரை வந்து நம்ம ம்
அப்ப எனக்கு ஒரே டவுட்டு, வக்பு வாரிய இந்த பிரச்சனையில முருகர் பக்கம் நிக்கிற, அப்ப பாராளுமன்றத்துல வந்தா மட்டும் ஏப்பா வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்க்கிறீங்க?
எப்பா பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்கு வேற ஒரு விஷயம் இருக்குது, அது உனக்கு புரியாது. தமிழ்நாட்டு அரசியலும் அந்த அரசியலும் உனக்கு புரியாது. தமிழ்நாட்டில்
உனக்கு தான் நல்லா புரிஞ்சிருக்காரு, புரியுமா சொல்ல?
இருக்கக்கூடிய இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் நாங்கள் வந்து இரண்டரை கலந்துருக்கோம். இப்போ மதுரை பக்கம், மதுரை தானே இந்த பிரச்சனை நடக்குது. மதுரையில் போய் பாரு, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மாமே மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர்ப்பா.
ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அப்படியே இருக்கு. நீங்கள் வந்து ஆட்சி பண்ணுறீங்க.
இப்பதானே பார்த்தோம் திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துச்சுன்ட்டு.
எப்பா இது வந்து ஒரு கம்யூனல் இஷ்யூவாக வந்து கிரியேட் பண்ண என்ன பண்ணுறீங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
முயற்சி பண்ணு.
அதெல்லாம் நடக்காது. நீங்கள் இதெல்லாம் இதுக்கு பின்னாடியும் பாஜக இருக்கா அப்படிங்கிறது தான் எங்களுடைய டவுட்டாக இருக்குது.
வக்பு வாரியத்துக்கு பின்னாடி பாஜகவா?
வக்பு வாரியத்துக்கு பின்னாடி இல்லை, இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குறதுல.
அது இருக்கட்டும்.
ம்.
இப்போ அது உண்மையிலேயே திமுக நிலைப்பாடு என்ன?
திமுகவுடைய நிலைப்பாடு எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு திமுகவினுடைய அடிமட்ட தொண்டனா இருக்கேன். அதனால எங்க கட்சியும் எங்களை மாதிரி எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு திருப்பரங்குன்றம் மலையில முருகனுக்கு ஆதரவாக நிற்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சரி, அந்த பையன் இருக்கான்ல, அவன் மேல இப்ப வழக்கு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை FIR 15 நடவடிக்கை எடுக்குமா? அரெஸ்ட் பண்ணிருமா?
கண்டிப்பா. என்ன இந்த அதான் யார்
என்ன தெரியுமா சொல்றாங்க, நீ என்ன ஊடகவியலாளரா, ஜேர்னலிஸ்டா, உன் கார்டை காட்டி நீ எப்படி கேள்வி கேட்பேன்னு கேட்கறாங்க. ஏன் பொதுமக்கள் உங்களை கேள்வி கேட்கக்கூடாதா?
பொதுமக்கள் கேள்வி கேட்கலாம். அவர் வந்து வந்து அவருடைய நோக்கம் சரியான நோக்கமா இருந்துச்சா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியா இருக்குல்ல. சும்மா என்னன்னா இப்ப உனக்கே தெரியும், ஃபோன் இருக்கிறவங்கலாம் ஏதேதோ தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆமா, அவர் வந்து ஏதாவது ஒரு பொய்யான தகவலை பரப்புனாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
நீ கூட ஒரு லட்டு ப்ரோ சேனல் ஒன்று வச்சிருக்கியே,
ஒருவேளை அவர் பக்கம் நியாயம் இருந்துச்சு அப்படின்னா தமிழக அரசு அவரை வந்து அவர் மேல எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ண மாட்டாங்க. அதாவது அது எஃப்ஐஆர் பதிவு நியாயம் இருந்துச்சுன்னா, ஒருவேளை அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவரும் தண்டிக்கப்படுவார்.
நியாயம் இருந்துச்சுன்னா உடனே அரெஸ்ட் பண்ணிடுவீங்க.
ஆமா ஆமா. சரிப்பா, அந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்பயோ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்பதான் நீங்க என்ன பிரச்சனையை கிளப்புனீங்க? பட்டியல் அடைச்சு வச்சு மக்களை அடைச்சு வச்சு அரசியல் பண்றாங்க, மக்களுக்கு வெள்ளி கொலுசு கொடுக்குறாங்க.
அந்த வீடியோ ஆதாரம் நீ பார்க்கவே இல்லைல்ல?
இல்ல, அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. நீங்களா ஏதோ கிரியேட் பண்ணிட்டீங்க.
சரி சரி,
இப்ப அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிளப்பாம இருக்கீங்களே, ஏன்? நீங்க வந்து தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லப்பா, சரி, ஊர் உலகத்துக்கே சரி யார் ஜெயிக்க போறான்ட்டு.
ஆ
நீ சொல்லு, யார் ஜெயிக்க போறா?
ஆமா. எப்பா ஊர் உலகத்துக்கே தெரியும் திமுக தான் தமிழ்நாட்டினுடைய சிறப்பான ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கு, ஜெயிக்க போகுது அப்படின்னு. இப்போ மட்டும் கிடையாது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த மகாபிரபு வருவாப்பிள்ளையில் அவர்கிட்டையும் சொல்லிட்டேன், 2026 திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில், எழுதி வச்சுக்கோங்க.
எழுதி வச்சுக்கலாமா?
ஏன்னா நீ உனக்கு அது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மக்கள்கிட்ட கேட்போம், மக்களை நீங்கள் சொல்லுங்க, ஈரோடு கிழக்குல யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் 2026 தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமையுமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
முதல்வர் வேட்பாளர் யாருப்பா? உதயநிதியா இன்பநிதியா?
அதை ஒரு பக்கம் இருக்கட்டும், எதுக்கு இந்த மாதிரி நீங்க வந்து பிரச்சனையை கிளப்பாம இருக்கீங்க அதை சொல்லுங்க.
இருப்பா, இப்பதானே தேர்தல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு
தேர்தலுக்கெல்லாம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு, நாம் தமிழர் தான் போட்டிடுறாங்க, நீங்க பயந்துக்கிட்டீங்களே.
அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமா.
அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க, அப்படியே பாஜக வளரல வளரலன்னு நினைச்சுக்கிட்டே இரு.
ம்.
ஒரு நாள் உனக்கு தெரியாதான் போகுது.
ஒரு நாள் எனக்கு தெரியறது இருக்கட்டும். சரி, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேச மறந்துட்டோம். அதாவது ட்ரம்ப் வந்து
அது எப்படி நீ மறப்ப? யாரு கேட்டு மறப்ப?
எப்ப நீ தான் மறந்துட்ட, நான் தானே உனக்கு ஞாபகப்படுத்தியே விடுறேன்.
சரி ஓகே, ஓடு ஓடு ஓடு.
அதாவது ட்ரம்ப் வந்து வந்துட்டார்ல இப்போ அமெரிக்கால, அவர் வந்ததுக்கு அப்புறமா பல சட்டங்களை போட்டாரு. அதாவது ஆண் பெண் அப்படிங்கிற இரு பாலினங்கள் தான் நம்மளுடைய அமெரிக்காவில் இருக்கு.
ஆமாப்பா,
அதாவது மூன்றாம் பாலினம் LGBTQ அவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடையாது, அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சட்டப்பூர்வ அங்கீகாரம் இன்னும் நிறையாப்பா.
இதை ஆ ம் ஓகே.
அதாவது 2016 அவர் வந்தார்ல, அவர் அப்போ H1B விசாவுக்கு எதிராக இருந்தாரு. இப்போ திடீர்னு கம்பீட்டன்ட் பீப்புள் நாங்கள் வரவேற்கிறோம், H1B விசாவில் நாங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிஞ்சன்ட் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு மாறி இருக்காரு.
ஆ
இன்னும் பல நடவடிக்கை அவர் வர்றாரு, கையெழுத்து மேல கையெழுத்து போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காரு.
ஆ ஆ ஆ
அதாவது வீட்டுல இருந்து அரசு அலுவலகத்துல இருக்க பணிபுரியறவங்கலாம் வீட்டுல இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, சம்பளம் வாங்குறதுக்கு மட்டும் ஆபீஸ்க்கு வந்தாங்க.
ஆ ஆமாம், ஆபீஸுக்கு வருவாங்க.
ஆனா இப்போ நீங்க ஆபீஸ்க்கு வந்தாதான் சம்பளம் அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை போட்டாருப்பா. அது பாத்தியா?
இந்த மாதிரி நிறைய சட்டங்கள் போடணும். ஏன்னா இப்போ அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை மாதிரி டீ கடைலாம் நலிஞ்சு போயிருச்சுப்பா. ஏன்னா எல்லாம்
அதான் நான் சொல்ல வந்தேன், எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்தா ஒரு யாரும் வண்டி கிடைக்க வருவா?
அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று சொல்லிட்டாராமே, அதாவது இந்தியர்கள் வந்து 18 லட்சம் பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன விஷயம்?
ஆமா, அது நிறைய பேர் இல்லீகலா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க திருப்பி அனுப்ப போறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியா அவர்களை திரும்ப எடுக்குமா இல்லை அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்களா? ரொம்ப பெரிய லாங் ப்ராசஸ் அது.
ஓகே ஓகே.
அதுக்கு ஒரு கிளாரிட்டி இன்னும் சரியா வரல.
இது மட்டும் இல்லாமல்
ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்தார்ல, அதிரடியே பல நடவடிக்கை.
ஆமாம்,
நான் ஒன்று ரெண்டு கையெழுத்து போடுவாரு, கையெழுத்து போட்டு காட்டிக்கிட்டே இருக்காரு டாக்குமெண்ட் எடுத்து.
இன்னொன்று பண்ணுறாரு, கையெழுத்து போட்டு அந்த பேனா வந்து மக்கள் மத்தியில் எறிகிறாரு. மக்கள் வந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டு ட்ரம்போட பேனா, ட்ரம்போட பேனா அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ட்ரம்போட பேடா முதல் கையெழுத்து பேடா நான் தான் வச்சிருக்கேன்,
அதே மாதிரி அவங்களுடைய அண்டை நாடுகள்லாம் பீதியில் இருக்காங்க. ஏன்னா கனடா மேலே வந்து
அகண்ட அமெரிக்கா அமைக்க போறோம் அப்படின்ட்டு அவங்க வந்து.
கனடா உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு.
ஆமா, கிரீன்லாண்டு இப்படி பல நாடுகள்
அதே மாதிரி மெக்சிகோவை வந்து பல நாடுகள் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால அண்டை நாடுகள்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது பீதியில் இருக்காங்க.
பீதியில இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த போர் நடக்கக்கூடிய நாடுகள்லாம் இனிமேல் அமைதி நிலவும்.
அப்பா அதாம்மா முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், அதை மறந்துட்டோம் பாரு. அமெரிக்கா இன்னும் வெளிநாடுகள் நடக்கக்கூடிய போர்ல ஈடுபடாது அப்படி.
ஆமாம், அமெரிக்காவுடைய வீரர்கள் போர் புரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது எவ்வளவு பெரிய அறிவிப்பு தெரியுமா? ஏன்னா உலகத்துல எங்க பிரச்சனாலும் நடுவுல உட்காந்து நான் நாட்டாம பண்றேன்னு உட்காந்துருப்பாங்க. ஆனா இனிமே அதெல்லாம் கிடையாது.
ம்.
அமெரிக்காவுடைய டாக்ஸ் பேயர்ஸ் மணி அப்படிங்கிறது அமெரிக்காவை பாதுகாப்பதற்காக மட்டும்தான் செலவிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு
இதுக்கு இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா அமெரிக்காவுக்குள்ளேயே ஒரு போர் வர வாய்ப்பு இருக்கு, அதனால அவங்க வெளியே போய் என்னத்தை போர் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீ தான் இன்னைக்கு வந்து 5 மணிக்கு ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் எக்ஸ்பர்ட் இன்டர்வியூ எடுக்க போறல்ல,
ஆமாம், நான் எடுக்க போறேன். அமெரிக்கால இருந்து நிறைய பேர் இந்த வீடியோலாம் பார்க்குறாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்போம், உங்க நாட்டில் அரசியல் சூழல் எப்படி இருக்கு, நீங்க வந்து ட்ரம்ப்போடைய ஆட்சி காலத்துல நல்லா இருப்பீங்கன்னு நம்புறீங்களா, இல்லை எதுவும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போமா?
கண்டிப்பா சந்திப்போம். சரிப்பா தேசியம், சந்திப்போம். நாளைக்கு நீ வா, இந்த மாதிரி உலக செய்திகள்ல இருந்து உள்ளூர் செய்திகள் வரையும் நம்ம பேசுவோம்.
நாளைக்கு மகாபிரபு சேர்ந்து வருவாரு.
அப்படியா? சரி, நீ இப்போ கிளம்பு.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.